அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி ரெண்டாவது பாடல். பரம சித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரம அனுபவ விலாசம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய உரை விளக்கம். பரம சித்தாந்த நிகமாந்தம் என்றால் மேலான சித்தாந்தமும் வேதாந்தமும் ஆம். பழமையான சைவ சித்தாந்தம் பதி பசு பாச நிலை மூன்றில் திருவருளால் பாச நீக்கம் பெற்று பசு பதி கலப்பில் மறைந்து போவது முடிவு என்கிறது. வேதாந்த பர பிரம்மம் என்ற நித்தியமும் ஜெக ஜீவ பரமெல்லாம் மாய காரியமே. ஆதலின் ஒருவன் பிரம்ம அனுபவத்தில் நிலைத்து மாயையை உதறி தள்ளிவிட விட்டால் முடிவில் பிரம்ம அனுபவம் ஏற்பட்டுவிடும் என்கிறது. இந்த இரு அந்தங்களிலும் மனிதன் முடிவில் மறைந்து விடுவதாக இருக்கின்றதாம். இவற்றில் குறையை நீக்கி நிறைவுபடுத்தி கொண்டு நிலையான இன்ப வாழ்வு பெறச் செய்யவே சுத்த சன்மார்க்கம் தோற்றுவிக்கப்பட்டு உள்ளது. பழைய சித்தாந்தத்தையும் வேதாந்தத்தையும் புத்துருள் அளிக்க வந்தது பரமநிலை. எப்படியெனில் பதி பாசம் பசு பாசம் மூன்றையும் தம் அருள் ஒளி பொருளாய் நமது பரநிலையை கண்டுகொள்ளப்படுகின்றது. இங்கே விளங்குகின்ற அருட்பேரொளியின் கூற்றே பதியாகவும் பசு வாய்வையும் கூடாமல் கூடி நிற்கும் உண்மை கொண்டதாக விருப்பத்தோடு நமது என்னும் ஜீவ தேகாதி பிரபஞ்சம் அனைத்துமாய் சூழ்ந்து துலங்குவதையும் திருவருளால் கண்டு அதுவாக நிற்கிறோம். இப்படி இருந்து அருட்ஜோதி வாழ்வு வாழ வாழ அருட்பேரொளி அனுபவம் கெடாது என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது.
இதேபோல் வேதாந்தத்தில் குறிக்கப்படும் பர ஜீவ ஜகம் கூடிய பிரம்ம சுரூபியாயிருப்பது நம் அருள் ஒளி எனவும், பர பிரம்ம அனுபவம் கெடாது வாழ இந்த பரஞ்சோதி நிலை நின்று அருள் வாழ்வு வாழ்வதே முறையெனவும் தெளிகின்றோம். ஆகவே பரம சித்தாந்தமும் வேதாந்தமும் இவ்விடம் சமரசப்பட்டு சுத்த நிலை பெற்று உள்ளதாம். இந்த சமரச சுத்த நிலையை இங்கு பர பரம அனுபவ விலாசம் என்று பகரப்படுகிறது. பரவ அனுபவம் என்றது மேலான அனுபவம் என்பதோடு தலை நடு கடவுள் ஆன்மா நிலையும் உணர்த்தி இது கடவுள் அனுபவம் வெளிப்பட்டு திகழும் இடம் என்பதை விலாசம் எனவும் சுட்டப்பட்டு உள்ளதாம். இந்த பரம விலாசத்தில்தான் பரம்பொருளை எக்காலம் கொண்டு அருள் பெற்று அருள் இன்ப வாழ்விலே விளங்கி கொண்டு இருக்கலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். பரம சித்தாந்த நிகமாந்தம் சமரச சுத்த பரம அனுபவ விலாசம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி இரண்டாவது பாடல் நமக்கு ஒரு உண்மையான நிலையை கொடுக்குது. அதில் பாடும் போதே சொல்றார், என்ன சொல்றாரு? பரம, இந்த பரம சித்தாந்தம் நிகமாந்தம் என்று அவர் சொல்ல போடுறார். பரம சித்தாந்தம் நிகமாந்தம். அப்போ இறைவனை அடைவதற்கு மூன்று நிலையை நாம் அருள் பெற வேண்டும். பதி, பசு, பாச நிலை. அப்போ இந்த பதி பாச நிலையை ஒன்றி கலக்கணும். அப்போ அந்த பதியும் பசு நிலை வரணும். பாசம் வந்து வலை மாதிரி பின்னி பிணைந்து நம்மை தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த நிலையிலிருந்து நம்ம நம்ம உயிரை மனதை அந்த பரம ஜெவ ஜீவ பரம ஜீவ ஜெக ஐக்கியம் கூடிய பிரம்மஸ்வரூபியாக நம்ம நிற்கணும். அப்போ அந்த நிலையை பரநிலையை உணர்ந்த போதுதான் நமக்கு ஒரு பரம அனுபவ விலாசம் நமக்கு கிடைக்கும்ன்றார். இப்போ இந்த விலாசம் நிறைய பேர் இந்த விலாசம் வேணும். நம் முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள், நமக்கு முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள், இடையிலே நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம யாரு என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம், அன்னமய கர்மம் என்று சொல்கிறாங்களே பிரார்த்த, அந்த மாதிரியான நிகழ்வில் இருந்து நம்ம அது நமக்கு புரியல. நிறைய பேருக்கு பாமர மக்களுக்கு சஞ்சித கர்மம்னா என்ன, பிரார்த்த கர்மம்னா என்ன, அப்புறம் இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளணும். அப்போ அதை உணர்ந்து கொள்வதற்குரிய நிலையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
பெரிய ஆளாகணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, முனைப்பு காட்டுகிறார்கள். தன்னைத்தான் ஒரு பெரிய ஆளாக அதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் தன்னுடைய காட்சிப்படுத்தி கொள்ள வேண்டுமோ, எப்படியெல்லாம் தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டுமோ என்று அலைகிறார்கள். ஒரு விலாசம் வேணும், ஒரு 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 எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டான ஒரு பிம்பத்தை கொடுக்கணும். இது ஆன்மீகத்தாலாக இருக்கட்டும், லோகியத்தாலாக இருக்கட்டும், உலகியல் வாழ்க்கையிலே வாழக்கூடிய, அது முதி முக்கியமாக உலகியல் வாழ்க்கையை வாழறவர்கள் வாழ்வா இருந்தாலும் சாவா இருந்தாலும் அங்கே நான் தான் கதாநாயகனாக வீற்றிருக்க வேண்டும், நடுநிலை நாயகனாக இருக்கணும். அடுத்தவர்களுக்கு பாராட்டுவதற்கு மனமில்லை, அடுத்தவர்கள் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. ஆனால் இவர்களுடைய பேச்சைத்தான் எங்கே போனாலும் முணுமுணுக்கணும் என்று எண்ணக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. அதை தான் நம்ம சாமி வள்ளல் பெருமான் அவர்கள் என்ன சொல்றாரு? பரம சாந்தம் மிக ஆனந்தம் சுத்த சமரச பரம அனுபவ விலாசம். அப்போ ஒரு விலாசம், எனக்குன்னு ஒரு விலாசம் இருக்கு, என் குடும்பத்திற்கு என்று ஒரு விலாசம் இருக்கு, நான் பழகக்கூடிய நிலையிலும் விலாசம் இருக்கிறது. அதான் வள்ளல் பெருமான் பாடுறார், வாழையடி வாழையடி வந்த திருக்கூட்டத்தில் யானும் ஒருவன். வாழையடியா வாழையடியா யார் வந்தாங்க? சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் யோகிகளும் ஜீவமுக்தர்களும் வந்தாங்க. அந்த பதினெட்டு சித்தர்களை நானும் ஒருவன் என்று சொல்றார். அதை சொல்லி எனக்கு இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் சொல்வதற்கான ஆற்றலும் அனுபவமும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். இப்போ அனுபவம் கொடுக்காமல் ஆற்றலும் கொடுக்காமல் சும்மா அடுத்தவர்களை பார்த்து சூடு போட்டுக்கக்கூடிய வேலை அவர் பெரிய ஆள் ஆகிறாரு. அதே மாதிரி நிறைய பேர் ஜீவகாருண்யம் பண்ண வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அப்படி ஜீவகாருண்யம் பண்ணும்போது யாரோ ஒரு இடத்துல இருந்து பொருளை வாங்கி கொண்டு இவர்கள் வந்து அன்னம் பாலிக்கணும்னு நினைக்கிறான். எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இந்த சமூக வலைதளங்களை போட்டு இவரும் கொடைவள்ளல் என்று காட்ட துடிக்கிறார். இதுவா உண்மையான விலாசம் அவனுக்கு கிடைக்கும்? இடது கை கொடுப்பதற்கு வலது கைக்கு தெரியக்கூடாது, இடது கை கொடுப்பதற்கு வலது கைக்கு தெரியாது. தர்மத்தின் வாழ்வதன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும்னு பகவத்கீதையிலே பகவான் சொன்னார். கொடுப்பதற்கும் வழங்குவதற்கும் தெரியாது. இதில் சில திரைப்பட நடிகர்கள், இன்றைய வாழும் நடிகர் பேரை சொல்ல வரும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மக்கள் எல்லாம் அவரை தலை என்று கூப்பிடுறாங்க. ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். செய்ததை வந்து அவங்க கா சமீபத்தில் திரைப்பட நடிகர் ரஜினி விஜ விஜயகாந்த் கூட மாண்டு போனார். மாண்டு போனவர் இப்போ தான் அவருடைய தன்மை தெரியுது. வலது கை கொடுத்தது இடது கை மறந்துருக்க, விளம்பரம் பண்ணலை. அப்போ ஒருவனுக்கு விலாசம் வேணும், முக்தி பாலிக்கணும். நான் ஏன் இப்படி இருக்கிற இந்த நிலைக்குன்னா நான் செய்த பாவம் கர்மா, கர்மாவுக்கு தப்ப முடியாது. நான் என்னென்ன சொல்லணும் என்னென்ன செய்தனோ என்று எல்லாத்தையும் காட்டும். இன்னைக்கு கூட நான் காலையில் மதியம் ஒரு காலையில் உறங்கும்போது பழைய பதிவுகள்லாம் கிளறி எடுக்குது. நான் மறந்தாலும் எனக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவன் காட்டுது, நான் என்னென்னலாம் தப்பு பண்ணேன், என்னதெல்லாம் நல்லது பண்ணேன், என்னதெல்லாம் செய்தேன். அந்த கர்மா கழிந்தாதான் இறைவன் கிட்ட போக முடியும். உள்ளேயே வச்சுக்கிட்டு உடம்பு வயோதிகளும் வேதனையிலும் இருக்கும்போது புலனின்பம் கேட்குது நிறைய பேருக்கு. அந்த பழைய எண்ணம் பழக்கப்பதிவு. அப்போ அந்த பழக்கப்பதிவு வந்தால் அவன் உன்னத நிலைக்கு எங்கே போவான்? இவனெல்லாம் விலாசம் காட்டி இந்த விலாசத்தில் வந்தவனிடம் வாழ்த்து பெற்றால் உருப்படுமா? நாசமா போகும். அதுதான் இன்னைக்கு சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாய தோற்றம், மாயாவிகள் நிறைந்த தோற்றத்தை கொண்டவர்கள் இந்த பிரபஞ்சத்திலே காரியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் அதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார். பரமசாந்தம் நிர் மகந்தம் பரம சித்தாந்தம் நிகமார்ந்தம் சமரச சுத்த பரம அனுபவ விலாசம். ஆகவே இந்த வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த திருவடி புகழ்ச்சியினுடைய அந்த முப்பத்தி இரண்டாவது பாடல் உண்மையை சொல்லுகிறது. அந்த வழியிலே நம்ம நடப்போம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி கோலையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.